இரண்டு வெளிநாட்டுக்காரர்கள் பகவானிடம் வந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரத்துக்கு மேலாக அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள் பகவானோடு. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு இந்தியா இந்திய நாடுதான் மிகவும் பிடித்திருக்கிறது, எங்களுடைய வாழ்நாட்களை இங்கேயே கழிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஏதாவது ஒரு நல்ல இடமாக சொல்லுங்கள், நாங்கள் அங்கே எங்களுடைய இந்திய வாழ்நாட்களை கழிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். உடனே பகவான் என்ன சொன்னார் தெரியுமா? ஐயோ, இந்த பிச்சைக்காரனுக்கு என்ன தெரியும்? இந்த பிச்சைக்காரனுக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்களே யோசித்து முடிவெடுங்கள் என்று கூறிவிட்டார். அவர்கள் விடுவதாயில்லை. மறுபடியும் சிறிது நேரம் கழித்து, சுவாமி எங்களுக்கு வழிகாட்டுங்கள், தயவு செய்து சொல்லுங்கள். உடனே பகவான் சொன்னார், என்னுடைய தந்தை உங்களுக்கு வழிகாட்டுவார்.